அனைவருக்கும் வணக்கம். சொல்லாத சொல் வலையொலிக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதிலே யாம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நிறைவான வகுப்பிலே, முந்தைய வகுப்பில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய அன்னை மொழியே பாடலினுடைய முதல் எட்டு வரிகள் குறித்தான விளக்கங்களை நாம் கண்டோம். இப்போ அடுத்த தலைப்பில் இருக்கக்கூடிய செப்பரிய நின் பெருமை அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு எட்டு வரியில் அது கவிதை இருக்கு. அதற்கான விளக்கங்கள், அந்த வார்த்தைக்கான பொருளை மட்டும் நீங்க கேட்டுங்க. ஏன்னா இதுல இந்த பொருத்துக மாதிரியான விஷயம் நிறைய கேட்கறாங்க. அதனால கொஞ்சம் அதை நம்ம நுட்பமாக படிக்க வேண்டிய பகுதி. அதனால அந்த வார்த்தைகளுடைய பொருளை எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி படிச்சிட்டிங்கன்னா அந்த பொருத்துக அப்படிங்கிற அந்த வினாவை நாம எளிமையாக எழுதுவதற்கு வசதியா இருக்கும். இந்த தலை கவிதையில வரிகள் சொல்லுகிற போது, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை என் தமிழ் நா எடுத்தே எவ்வாறே எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலை பரப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே என்று பேசுகிறார். இப்ப நான் முதலே சொன்ன மாதிரி செந்தமிழே என்பதற்கு செழுமையான தமிழ் என்பது அர்த்தம். அதனுடைய இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. செந்தமிழே செழுமையான தமிழே, உள்ளுயிரே என்னுடைய உயிர் போன்றவளே, உள்ளுயிரே என்னுடைய உயிர் போன்றவளே, செப்பரிய நின் பெருமை. செப்பு என்றால் சொல்லு என்று அர்த்தம். அப்ப சொல்லுதற்கு அரிய நின் பெருமை உன் புகழை, யாரு? தமிழ் தாயினுடைய புகழ். சொல்லுதற்கு அரிய உன்னுடைய புகழை என் தமிழ் நா என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறே எடுத்தே உரை உரை விரிக்கும். அதை எப்படி என் நாக்கு எடுத்து சொல்லும்? சொல்லுதற்கு சொற்களுக்குள் அடங்கக்கூடியவளா நீ? சொற்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள் யாரு? தமிழ் மொழி. அதனால உன்னுடைய புகழ் பெரும் புகழ். அந்த பெரும் புகழை என்னுடைய குறுகிய வார்த்தையால் நான் எடுத்து சொல்ல முடியுமா? என் தமிழ்னா எவ்வாறே எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனி புகழும். ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த தமிழை கட்டி காத்து கொண்டு வந்து நம்முடைய கைகளில் தந்திருக்கிறார்கள். பாண்டியர்கள் வளர்த்த தமிழாகட்டும், புலவர்கள் இயற்றிய நூல்களாகட்டும், புலவர்கள் காத்து நின்ற த தமிழ்மொழி, சமயவாதிகள் காத்து நின்ற தமிழ்மொழி, இது எல்லாமே முந்தை தனி புகழும். நம் முன்னோர்கள் செய்து வைத்த அந்த பெரிய புகழும் முகிழ்த்த இலக்கியமும். தமிழ்மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அபாரம். செம்மொழி இலக்கியம் என்றே கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு இலக்கியங்களை நாம் வைத்திருக்கிறோம். எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியத்தில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் உரை, தொல்காப்பியம் என்று நாற்பத்தி இரண்டு இலக்கியங்களை வரிசைப்படுத்துகிறார்கள். இது போக நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், இப்படி ஏகப்பட்ட இலக்கியங்கள். அப்படி தமிழ் மொழியில் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலை பரப்பும், தமிழ் மொழியினுடைய நிலப்பரப்பு, அது ரொம்ப முக்கியம். தமிழ் மொழி எங்கு பேசப்படுகிறது, அதனுடைய நிலப்பரப்பு என்னன்னு தெரியணும். ஏன்னா நம்ம தொல்காப்பியர் காலத்துல சொல்லுகிற போது நிலப்பரப்புங்கிற போது சிறப்பு பாயிரத்துல பேசுறாரு. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று பேசு. வடக்கே வேங்கடமடையிலிருந்து தெற்கே குமரிமுனை வரைக்கும் தமிழ் மொழியானது பரவி இருந்தது, தமிழ் மக்கள் பரவி இருந்தார்கள் அப்படின்னு பேசுறாரு தொல்காப்பியர். அப்படி விந்தை நெடுநிலை பரப்பும், நெடுநிலை நீண்ட நிலப்பரப்பு, வேறார் புகழுரையும். வேறார் யாரு? வேறார் தமிழ் மொழியை சாராதவர். ஜியு போப், வீரமாமுனிவர், இது மாதிரி நிறைய பேர் தமிழ் மொழி அல்லாதவர்கள் தமிழுக்கு வந்து தமிழுக்கு மிக பெரும் சேவையை செய்து தமிழ் மொழிக்கான இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் யாத்து தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வேறார் புகழுரையும், மற்றவர்களெல்லாம் தமிழை பாடி பாடி தொழுகிறார்கள், அப்படிப்பட்ட வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப, என்னுடைய அடி வயிற்றிலிருந்து அப்படியே நான் அந்த தமிழ் மொழியினுடைய பெருமையெல்லாம் எடுத்து உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூள, உள்ளத்திலே அதனுடைய நெருப்பு மூள, அப்படின்னு மனதிலே உறுதி வேண்டும்னு பாரதி சொன்ன மாதிரி உள்ளத்திலே கனல் மூள செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும். செந்தாமரை மலரிலே இருக்கக்கூடிய தேனை தும்பி, வண்டு, தும்பினா வண்டுன்னு அர்த்தம். அந்த வண்டுகள் போய் உண்டு அப்படியே மயக்கத்திலேயே அப்படியே துதி பாடிக்கொண்டே இருக்கும், அப்படியே ரீங்காரமிட்டு கொண்டிருக்கும். அதை போல முழங்க தனித்தமிழே நீ முழங்கு பாடுவதற்கு யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும். யாண்டும்னா எங்கும் அப்படின்னு அர்த்தம், எங்கும் அப்படின்னு பொருள். இப்போ முந்துற்றோம் யாம் பாடி யாண்டும் அப்படின்னா உன்னை பற்றி பாடி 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 நான் எல்லா சபைகளிலும் தமிழே உன்னை கொண்டு போய் முதன்மையாக நிறுத்துவேன், நீ முழங்கு, நீ பேசு, தமிழ் மொழியே உன்னுடைய சாதனையை நீ தொடங்குவாயாக அப்படின்னு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இந்த கவிதையை படைக்கிறார். இந்த கவிதை ஆஹ் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய இயற்பெயர், அவரு புத்தகத்துக்காக அவர் படைப்புக்காக தன்னுடைய பெயரை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் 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 என்று மாற்றிக்கொண்டார். அவருடைய அடைமொழி பாவலர் ஏறு. ஏறு அப்படின்னா எருது என்பது பொருள். பாவலர் ஏறு, அந்த எருது போல் நடக்கக்கூடிய அந்த ஏறு போல் நட அப்படின்னு பாரதி சொல்லுவான் இல்லையா, அது மாதிரி அந்த ஆண்மை, இலக்கியத்தில் செய்யக்கூடிய ஆளுமை, அதனால அவருக்கு பாவலர் ஏறு அப்படின்னு பட்டம். அவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டது பெருஞ்சித்திரனார். அப்ப இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டா துரை ராசமாணிக்கனார். அவருடைய பேரு துரை ராசமாணிக்கனார். அவர் எழுதின கனிச்சாறு அப்படிங்கிற புத்தகத்துல கனிச்சாறு அப்படிங்கிற புத்தகத்துல முதல் பாட்டில் இந்த கவிதை இடம்பெற்றிருக்கிறது. இந்த கவிதை ரெண்டு தலைப்பிலான கவிதை. முதல் தலைப்பு தமிழ்தாய் வாழ்த்து. நேற்று நடத்தினோம் இல்லைங்களா அன்னை மொழியே பாட்டு, அது தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிற கவிதை தலைப்பின் கீழே இருக்கக்கூடியது. இப்ப இன்னைக்கு நம்ம நடத்தினது முந்துற்றோம் யாண்டும். யாண்டும்னா எங்கும், எங்கும் நாங்கள் முதன்மை பெறுவோம் என்ற அர்த்தத்திலே அதை எழுதியிருக்கிறார். அது போக தேன், தென் தமிழ், தமிழ் சிட்டு அப்படிங்கிற இதழ்கள், மேகசின்ஸ் அப்படிங்கிற இதழ்கள் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பக்கூடியவர். இவர் நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு, நினைவு வச்சுக்கோங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, கனிச்சாறு, என் சுவை என்பது, மக புகு வஞ்சி, பள்ளி பறவைகள். மறுபடியும் சொல்றேன், உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மக புகு வஞ்சி, பள்ளி பறவைகள் அப்படிங்கிற நூல்களை எல்லாம் படைத்திருக்கிறார். இவருடைய பெரிய சாதனை திருக்குறளுக்கு மெய் பொருளுரை அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கார். திருக்குறளுக்கு மெய் பொருளுரை அப்படின்னு ஒன்று எழுதியிருக்காரு. தமிழருடைய ட்ரெஷரி, கருவூலம், தமிழினுடைய கருவூலமாக அமைந்துள்ளது. இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கின்றன. எப்ப யார் வேணாலும் அதை பதிப்பு செய்து கொள்ளலாம் என்பதுதான் நாட்டுடைமை என்பதனுடைய பொருள். அப்படி இருக்கக்கூடிய இவருடைய கவிதை ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய கவிதை இங்க பாடமா கொடுத்துருக்குறாங்க. இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வார்த்தைகளுடைய பொருள் எல்லாம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். எண் தொகை அப்படின்னா எட்டு தொகை, ப பத்து பாட்டு, பத்து பாட்டு நூல்கள்னா பத்து நூல்கள், நற்கணக்கு என்பது பதினெண் கீழ்கணக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அதுல ரொம்ப முக்கியம் இந்த தமிழ் மொழியை பற்றி வேறா இந்த முன் முந்தை தனிப்புகழ்னு சொன்னாங்க இல்லையா, அதுல உம் கா சச்சிதானந்தம் நினைவு வச்சுக்கோங்க. க சச்சிதானந்தன் அப்படிங்கிறவரு ஒரு வரி எழுதுறாரு. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு எழுதிப்பாரு. அது இன்னும் ரெண்டு வரி ரொம்ப அழகா இருக்கும். ஆஹ் பை என்ன பாடையிலே படுத்துறங்கும், பாடையிலே படுத்து ஊரை சுற்றும் போதும் பைந்தமிழில் அழுகுரல்கள் கேட்க வேண்டும் பார். செத்து போனா கூட ஒப்பாரி சத்தம் கூட எனக்கு எப்படி கேட்கணுமா, தமிழ் மொழியிலேயே கேட்கணும் அப்படின்னு பேசுறாரு. யாரு? கா சச்சிதானந்தன். அவர் பேசின வார்த்தை, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலிலும் தமிழ் மணந்தே வேக வேண்டும் அப்படின்னு பேசுறாரு. அது ஒரு மார்க், ஒரு மதிப்பெண் கேள்வியில இங்கே அது கேள்வி ஏதாவது இதுல இடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். இந்த பாடம் இந்த அளவிலே நிறுத்தி அடுத்த பாடத்தை அடுத்த காணொளியில் காண்போம். அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.